Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கேப்டனா செயல்பட்டாளா இல்லை ஒழுங்கா பண்ணாலான்ற மாதிரி ஒரு சில டிஸ்கஷன் வந்து பார்வதி அமித் கூட வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, பிரஜன், வியானா மற்றும் ரம்யா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு சுபிக்ஷா எவிக்ட் ஆயிருக்கணும் அப்படின்ற மாதிரி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எதிர்பாராத உங்களுக்கே ட்விஸ்ட் வந்து நிக்குதுடி அப்படின்ற மாதிரி நம்மளும் பார்க்குறோம். அடுத்ததான் நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்க, டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷன் கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துடலாம். அந்த பக்கெட் இஷ்யூ என்னதான் ப்ரோ, அதுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துருங்கன்னு மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து அது மூணுத்தை தான் அந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படின்றது பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் டபுள் எவிக்ஷன் தான் பிளானா இருந்திருக்கு. பட் இப்போ கிடைச்சிருக்கிற வரையும் சிங்கிள் எவிக்ஷன் தான். ஒன்லி ஒரு எவிக்ஷன் தான் நடக்க போது, அது பிரஜன் தான் அப்படின்றது நான் போன வீடியோல கன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். டபுள் எவிக்ஷனுக்கான தகவல் எதுவுமே கிடையாது, ஒன்லி சிங்கிள் எவிக்ஷன் தான். இது இன்னும் அஞ்சு வாரம் தான் இருக்கு, எப்பட்றான்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து ஒன்பதாவது வாரம் முடிச்சுட்டு பத்தாவது வாரம் போக போறோம். அஞ்சே வாரம் வீட்டுக்குள்ள பதினஞ்சு பேர். அப்போ ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு பேர் எவிக் பண்ணணும். கண்டினியூஸா அஞ்சு வாரம் எவிக் பண்ணாதான் மட்டும் இல்ல, நாலு வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சே ஆகணும். அப்பதான் ஃபினாலேக்குள்ள ஆறு பேர் போக முடியும். என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு இப்ப மட்டும் ஒரு விஷயம் உறுதியா தெரிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் எட்டு பேர் நாமினேஷன் வந்தா ரெண்டு டிக்கெட் காலி, அது ரம்யா அண்ட் வியானா அப்படின்றத இப்பயே ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கலாம். மேபி அங்க சேஞ்சஸ் நடந்தா சாண்ட்ரா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்பவே எனக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது, ரம்யா வியானா ரோஸ்ட் வாங்கும் போதே. ஓகே, இது ஒரு பக்கம். அதுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் மாத்தி மாத்தி. நான் மாத்தி போடணும்னு நினைக்கவே இல்லை மக்களே. வர அப்டேட்ஸை உங்ககிட்ட சொல்லணுன்றதான் எண்ணம். வேக்கப் சாங்ல என் டீகோடிங் எப்பவுமே இருக்கும். அது எல்லா சீ அது கிட்டத்தட்ட நான் சீசன் சிக்ஸ்ல இருந்து பண்ணிருக்கேன் அந்த டீகோடிங். அது ரெகுலர் வீடியோ தான், அதில் மாற்றுக்கிறதுல. அதை தாண்டி ஓட்டிங் அனலைசிஸ் ஒன்று போட்டது தான். எதையுமே வாலண்டியா தப்பான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் பண்ணல. நிறைய சேனல்ல மாத்தி மாத்தி போட்டிருக்காங்க. அதனால நான் வந்து இன்ஃபர்மேஷன் இதுதான் அப்படின்றதுக்கு வெயிட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதான் லேட் லேட்டாகி அந்த வீடியோ போட்டேன். அதுல ஏதாவது உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்தோ இதுவாக இருந்தோ மன்னித்திடுங்கள் ஐயா, நான் வாலண்டியரா பண்ணணும்னு பண்ணல. ஓகே, அடுத்ததாக இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் ரம்யாவோட கேப்டன்சி சரியில்லை, அவங்க எப்படி கேப்டனா ஒழுங்கா பண்ணாங்க, இதெல்லாம் ஒழுங்கா பண்ண மாதிரி தெரியல, ஆனா அவனா ஹெல்த் இஷ்யூ ஹெல்த் இஷ்யூ வச்சு கேம் விளையாடுறாங்கன்னு இப்ப வீட்டுக்குள்ள பரவலா அந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இதுக்கான மையப்புள்ளி காரணம் யார் தெரியுமா? எஃப்ஜே அவர்கள் நேற்று நைட்டு பார்வதி கிட்ட உட்காந்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல கான்வர்சேஷன் பண்ணியிருக்கார். அப்போ வியானாவை பத்தி பேசியிருக்கார், கமர்தீன் உங்களோட கேம் பிளேவை பத்தி பார்வதி கிட்ட பேசியிருக்கார், அப்படியே ரம்யாவை பத்தி பேசியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தான் இங்க எடுத்துன்னு வந்து பார்வதி வந்து பிரஜன் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? அமித் கிட்ட. சரி, அமித் அமித் கிட்ட. ஸோ அதுல என்ன பண்ணிட்டாங்க அமித் அவர்கள் இதெல்லாம் கேட்டிருக்காரு, ரம்யா வந்து வாலண்டியரா கேம் பிளேல ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காக பண்ணாங்க, எனக்கு இப்போ இந்த வாரம் கேம் பிளேல ரம்யா என்ன பண்ணாங்கன்னே எனக்கு தெரியலன்ற மாதிரி ஒரு விதமான கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? பார்வதி. இதைத்தானே நாங்க கேட்டோம், இதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்பயே சொல்லிட்டேன், நேற்று அந்த ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டிய டிசர்விங் மெம்பர் ரம்யாவும் ஒரு நபர் நான் சொல்லிட்டேன். இப்போ ரம்யாவோட கேம் பிளே இப்படி இருக்கு அப்படி இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த வாரம் எனக்கு ஏன் ஓட்டு போடல, ஒஸ்ட் பர்ஃபார்மரை போடலன்ற மாதிரி கேட்கறா. போன வாரமே அவளை போய் கேப்டன் ஆக்கி விட்டேன், அதை தாண்டி இந்த வாரம் எல்லா வாரமும் ஆக்கி விட்டுட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அங்கே ரம்யா உட்காந்து ரம்யாவை பத்தி இங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ வீக்கெண்ட் எபிசோட் நீங்க பார்த்துருப்பீங்களே, இதுதான் வீட்டுக்குள்ள பரவலா ரம்யாவோட டாபிக் மூளை முடுக்கெல்லாம் பேசு பொருள் ஆனதால தான் இந்த வீக்கெண்ட்ல ஒரு தரமான சம்பவமும் தரமான ஆப்பாவும் அமைஞ்சிருக்குது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இங்க டிஸ்கஷன் அப்படி கட் பண்ணா இன்னொரு பக்கம் பிரஜன், சாண்ட்ரா, அப்புறம் ரம்யா மற்றும் வியானா நாலு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் பல சம்பவங்கள் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா யார் எலிமினேட் ஆவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சுபிக்ஷா ஆகணுங்க, கடவுள் பார்த்துட்டு இருக்கார், கடவுள் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கடவுள் நாளைக்கே எலிமினேட் பண்ணி இந்த வாரமே எவிக் பண்ணி விட்டா நல்லா இருக்கும் சுபிக்ஷாவை, அப்பதான் சூப்பரா சூப்பரா இருக்கும்ன்ற மாதிரி இவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அடுத்த வாரம் அவளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவளுக்கு போவே போவாது அப்படின்ற மாதிரி இங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கடவுள் இருக்கான் குமாரு, ரம்யா நீ என்ன நினைச்ச, அத்தவனை வந்து வெறுப்பேத்தி அடுத்தவன் வெளியே போயிடணும்ன்ற மாதிரி சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களே, உங்களை டோர் வரையும் எடுத்துட்டு போக வச்சாரா, அந்த மெயின் டோர் வரையும் எடுத்துட்டு போயிட்டு உங்களை கதற விட்டாரா, கண் கலங்குனீங்களா? அதுதான் கர்மா is boomerang. நீங்க சொல்றீங்களா கர்மா வரணும்ட்டு, அந்த கர்மா கரெக்டான நேரத்துல வந்து உங்களை அடிச்சிருக்குது அப்படின்றத நான் பாக்குறேன். இன்னொரு பக்கம் எப்படி, இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அடுத்ததான் நாங்க ரெண்டு பேர் தான் எலிமினேட் ஆக போறோம், வியானா மற்றும் நம்ம தான் எலிமினேட் ஆக போறோம், அதுக்கேற்ற மாதிரி காயின்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அங்க பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து நீங்க கேட்டீங்களா இந்த Bucket Issue. Bucket Issue என்னன்னா ஆக்சுவலா பார்வதி விக்ரம அந்த ஒரு நகையை பாதுகாத்துட்டு இருந்தாரு, அங்கிருந்து எழுப்பணும் அப்படின்றதுக்காக ஒரு பிளானை போடுறாங்க. பாத்ரூம்ல ஒரு பக்கெட்ல துணி இருக்கு, இந்த பக்கெட் துணியை நம்ம கேமுக்கு எப்படி யூஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு அதை எடுத்துன்னு போய் ஒரு பக்கம் கேப்டன் என்ன பண்றாங்க, விக்ரம் கிட்ட சொல்றாங்க. விக்ரம் வந்து கேப்டன் வந்தாதான் சொல்லுவேன்ற மாதிரி சொல்லிடுறாரு, எனக்கு தெரியாது அப்படின்றத சொல்லிடுறாரு. இவங்க போய் கேப்டன் கிட்ட பேசிட்டு இதை வச்சு நம்ம ஒரு விதமா கேம் பிளே பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல, யார்கிட்ட, ரம்யா கிட்ட. அப்புறம் அதை ரம்யா வந்து அட்ரஸ் பண்றாங்க. ரம்யா அட்ரஸ் பண்ணும்போது பார்வதி பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திவ்யா, இன்னொரு பக்கம் பிரஜனு, இன்னொரு பக்கம் வந்து யாரு இவரு விக்ரமு. பின்னாடி சேர்ல இவங்க யாரு பார்வதி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போதுதான் ரம்யா வந்து ஆர்டர் போடுறாங்க, நீங்க போய் அங்க எடுத்துன்னு வந்து வச்சிருங்க. விக்ரம் சொல்வார், நான் சொல்றது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க நான் பண்றேன், நீங்க எடுத்துன்னு வந்து இங்க வச்சிருங்கன்றத ரம்யா ஆர்டர் பண்ணுவாங்க. அதை எடுத்துன்னு வந்து விக்ரம் எடுத்துன்னு வந்து வைப்பாரு. உடனே பார்வதி இது யாருதுன்னு போய் கேளு, யாருதுன்னு போய் கேளுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இதுதான் நடக்கும் இன்சிடென்ட். அதுக்கப்புறம் வந்து வியானா வந்து அந்த இடத்துல பல சம்பவங்களா மாறி அது வந்து விக்ரமுக்கு எதிராக திருப்ப ட்ரை பண்ணி வெளியே போயிட்டு அவங்க புலம்பிட்டு இருப்பாங்க. இதுதான் எக்ஸாக்ட் இன்சிடென்ட். அதுல அது அந்த பக்கெட்ல இருந்தது வியானாவோட துணின்றது விக்ரமுக்கு தெரியவே தெரியாது. பட் அது வியானாவோட துணின்றது தெரிஞ்ச நபர் ஒரே ஆள் பார்வதி மட்டுமே, வேற யாருக்கும் தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். பட் அதுதான் நடந்துட்டு இருந்தது. இப்போ வியானா அந்த ஒரு டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அதுல எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்னு இருக்கு. யானா அதுல வந்து பார்வதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அந்த ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து வைக்க சொல்லும் போது நான் அங்க இது இல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஃபுட்டேஜ்ல பார்த்தா இருக்குதுன்றாங்க. ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஒரு குறும்படத்தை எடுத்துன்னு வந்து நான் சேர்க்கிறேன்.
பார்வதியோட குறும்படத்துக்கு நாளைக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுட்டேஜை செக் பண்ணிட்டு ப்ரூஃபோட வந்து சொல்லி விடுவோம். விடைபெறுகிறேன். Bye guys.